Indiraganthi அவர்கள் இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டாவது பெண் நிதி அமைச்சராக மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொறுப்பேற்றுள்ளார். அரசியலில் தன் அதிரடி பேச்சுக்களால் அனைவரின் மனம் கவர்ந்தவர். அதிகம் படித்தவர் என்பதால் புள்ளி விவரமான பேச்சுகள் இவரிடம் இருக்கும். எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, மக்கள் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, பொது மேடையாக இருந்தாலும் சரி, கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, பத்திரிகையாளர் சந்திப்பாக இருந்தாலும் சரி, புள்ளி விவரங்களுடன் பேசி தனி கவனத்தை ஈர்த்தவர். வெள்ள நிவாரண நிதி பிரச்சனையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசை நோக்கி அப்பன் வீட்டு சொத்தா என கேட்க, அதற்கு பதிலளிக்கும் விதமாக இது உன்னப்பன் வீட்டு சொத்தா என இவரும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் எதிர்கேள்வி கேட்க, இவ்வாறு திமுகவுக்கு டஃப் கொடுப்பதில் Annamalai அவர்களும் இவரும் தமிழகத்தில் முன்னோடிகளாக இருக்கின்றார்கள்.